ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை செய்து கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிறபோது பென்யமின் எல்லை ஆகிய செல்சாகில் ராகேலின் கல்லறையண்டையில் இரண்டு மனுஷரை காண்பாய் அவர்கள் உன்னை பார்த்து நீ தேடப்போன கழுதைகள் அகப்பட்டது இதோ உன் தகப்பன் கழுதைகளின் மேல் இருந்த கவலையை விட்டு உங்களுக்காக என் மகனுக்காக என்ன செய்வேன் என்கிறான் என்று நீ அவ்விடத்தை விட்டு அப்புறம் உள்ள சமபூமியில் சேரும் போது தேவனை பணியும்படி பெத்தேலுக்கு போகிற மூன்று மனுஷர் அங்கே உன்னை கண்டு சந்திப்பார்கள் ஒருவன் மூன்று ஆட்டுக்குட்டிகளையும் இன்னொருவன் மூன்று அப்பங்களையும் வேறொருவன் ரசமுள்ள ஒரு துருத்தியையும் கொண்டு வந்து உன்னுடைய சுக செய்தியை விசாரித்து உனக்கு இரண்டு அப்பங்களை கொடுப்பார்கள் அவைகளை நீ அவர்கள் கையிலே வாங்க வேண்டும் பின்பு பெலிஸ்தரின் தானயம் இருக்கிற தேவனுடைய மலைக்கு போவாய் அங்கே நீ பட்டணத்திற்குள் பிரவேசிக்கையில் மேடையிலிருந்து இறங்கி வருகிற தீர்க்கதரசிகளின் கூட்டத்திற்கு எதிர்ப்படுவாய் அவர்களுக்கு முன்பாக தம்புரும் மேளமும் சுரமண்டலமும் போகும் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் அப்பொழுது கத்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார் நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய் இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய் தேவன் உன்னோடே இருக்கிறார் நீ எனக்கு முன்னே கீழ்காலுக்கு போ சர்வாக தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் நானிடத்தில் வருவேன் நான் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் ஏழு நாள் காத்திரு என்றான் அவன் சாமு விட்டு போகும்படி திரும்பின போது தேவன் அவனுக்கு வேற இருதயத்தை கொடுத்தார் அந்த அடையாளங்கள் எல்லாம் அன்றைய தினமே நேரி அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான் அதற்கு முன்னே அவனை அறிந்தவர்கள் எல்லாரும் அவன் தீர்க்கத்தரசிகளோடு இருந்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை கண்டபோது கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்று அந்த ஜனங்கள் ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள் அதற்கு அங்கே இருக்கிறவர்களில் ஒருவன் இவர்களுக்கு தகப்பன் யார் என்றான் ஆதலால் சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்பது பழமொழியாயிற்று அவன் தீர்க்கதரிசனம் சொல்லி முடிந்த பின்பு மேடையின் மேல் வந்தான் அப்பொழுது சவுளுடைய சிறிய தகப்பன் நீங்கள் எங்கே போனீர்கள் என்று அவனையும் அவன் வேலைக்காரனையும் கேட்டான் அதற்கு அவன் நாங்கள் கழுதைகளை தேட போய் அவைகளை எங்கும் காணாதபடியினால் சாமுவேல் இடத்துக்கு போனோம் என்றான் அப்பொழுது சிறிய தகப்பன் சாமுவேல் உங்களுக்கு சொன்னது என்ன அதை சொல் என்றான் சவுல் தன் சிறிய தகப்பனை பார்த்து களதைகள் அகப்பட்டது என்று எங்களுக்கு தீர்மானமாய் சொன்னார் என்றான் ஆனாலும் ராஜ்ய பாரத்தை பற்றி சாமுவேல் சொன்னதை அவனுக்கு அறிவிக்கவில்லை சாமுவேல் ஜனங்களை மிஸ்பாவிலே கத்தரிடத்தில் வரவழைத்து வேல் புத்திரரை நோக்கி இஸ்ரவேலின் தேவனாகிய கத்தர் சொல்லுகிறது என்னவென்றால் நான் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி உங்களை எகிப்தியர் கைக்கும் உங்களை பிடித்த எல்லா ராஜ்யத்தாரின் கைக்கும் நீங்களாக்கிவிட்டேன் நீங்களோ உங்களுடைய எல்லா தீங்குகளுக்கும் நெருக்கங்களுக்கும் உங்களை நீங்களாக்கி ரட்சித்த உங்கள் தேவனை இந்நாளிலே புறக்கணித்து ஒரு ராஜாவை எங்கள் மேல் ஏற்படுத்தும் என்று அவரிடத்தில் கேட்டுக்கொண்டீர்கள் இப்பொழுது கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் வம்சங்களின் படியேயும் ஆயிரங்களான உங்கள் சேர்வைகளின் படியேயும் வந்து நெல்லுங்கள் என்றான் சாமுவேல் இஸ்ரவேலின் கோத்திரங்களை எல்லாம் சேர பண்ணின பின்பு பென்யமின் கோத்திர சீட்டு விழுந்தது அவன் கோத்திரத்தை குடும்பங்களின் படியே சேர பண்ணின பின்பு மாத்திரை குடும்பத்தின் மேலும் அதிலே மேலும் சீட்டு விழுந்தது அவனை தேடின போது அவன் அகப்படவில்லை அவன் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் திரும்ப கத்தரிடத்தில் விசாரித்த போது இதோ அவன் தளவாடங்கள் இருக்கிற இடத்திலே ஒழித்துக் கொண்டிருக்கிறான் என்று கத்தர் சொன்னார் அப்பொழுது அவர்கள் ஓடி அங்கே இருந்து அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள் அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்றபோது அவன் தோளுக்கு அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி கத்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள் ஜனங்களுக்குள்ளும் அவனுக்கு சமானமானவன் இல்லை என்றான் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்து ராஜா வாழ்க என்றார்கள் சாமுவேல் தெரிவித்து அதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி கத்தருடைய சந்நிதியில் வைத்து ஜனங்களையெல்லாம் அவரவர் வீட்டுக்கு அனுப்பிவிட்டான் சவுலம் கிபியாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போனான் இராணுவத்தில் தேவன் எவர்கள் மனதை ஏவினாரோ அவர்களும் அவனோடே கூட போனார்கள் ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனால் நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள் அவனோ காது கேளாதவன் போல இருந்தான்